ஹாய், என்னோட கற்பனை கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட ஸ்டோரி போர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டோரி வந்து காதலால் ஏமாற்றப்பட்ட கணவன். சரவணன் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒருவன். அவனுடைய உலகமே அவனது குழந்தைகளும் வேலையும் தான். ஆனால் அவனுடைய மனசு மட்டும் எப்போதும் வெறுமையாகவே இருக்கிறது. ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறப்பதற்கு பதிலாக ஆயிரம் கவலைகளும் யோசனைகளும் அவனை வாட்டுகின்றன. அவனது மனைவி பெயர் பவானி. அவளுக்கு வேலை, குடும்பம், பொறுப்பு எல்லாமே இருந்தாலும் அவளுக்கு காதல் உணர்வு, கனவு என அவள் உலகம் இருக்க வேண்டும் என்பது அவளின் ஆசை. ஆனால் அவள் கணவன் சரவணன் வேலைப்பளு காரணமாக அவள் ஆசையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அவர்கள் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருந்த நாட்கள் மாறி சலசலப்பு, வாக்குவாதம் என ஒரு போராட்டமாகவே மாறியது. ஒரு நாள் அவன் மனைவி பவானி பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது பள்ளி தோழன் சந்துருவை எதேச்சையாக சந்தித்தாள். நீண்ட வருடங்களுக்கு பின்னர் சந்தித்து கொண்டதால் பேசத் தொடங்கினர். அவளது கல்லூரி காதல் அவனுடன் ஏற்பட்டதை அவளால் மறக்க முடியவில்லை. அவனிடம் பரிதாபமாக கேட்டாள், எப்படி இருக்க சந்துரு, உன்னோட மனைவி குழந்தைகள் எல்லோரும் எப்படி இருக்காங்க என கேட்டாள். சந்துருவால் பதில் கூற முடியவில்லை. அமைதியானான். ஏன் சந்துரு பேச மாட்டேங்கிற என்றாள் பவானி. அதற்கு சந்துரு, நான் இன்னும் கல்யாணம் பண்ணல, உன்னோட நினைவுகள் என் மனதை விட்டு போகல. நான் பிரிஞ்சு ஐந்து வருடங்கள் ஆனாலும் என் மனசு உன் நினைவுகளிலிருந்து மீளவில்லை என தழுதழுத்த குரலில் அவன் கூறினான். அதனை கேட்ட அதனை கேட்ட பவானிக்கு செய்வதறியாது திகைத்தாள். மனமுடைந்து போனாள். எங்கேயோ போவதற்கு சென்றவள் மீண்டும் அவளது கால்களை வீட்டிற்கு திருப்பினாள். வீட்டிற்கு சென்றவள் அங்கும் இங்குமாக திரிந்தாள். மனதினை மெல்ல மெல்ல மாற்றத் தொடங்கினாள். இப்போது அவள் மனம் முழுதும் சந்துருவே நிரம்பியிருந்தான். அவளுக்கு அவன் மீது மீண்டும் காதல் உணர்வு வருவதை கூறினாள். அதற்கு சந்துரு முதலில் மறுப்பு தெரிவித்தான். பின்பு அவளது காதல் வார்த்தைகளாலும் அவள் கணவனிடம் எதிர்பார்க்கும் ஆசைகள் எல்லாவற்றையும் கூறி அவனை சம்மதிக்க வைத்தாள். நாட்கள் நகர்ந்தன.
நாட்கள் நகர்ந்தன. அவளின் நடவடிக்கைகள் அனைத்தும் மாறத் தொடங்கின. அவளின் மாற்றத்தை அவன் கணவன் சரவணன் உணர்ந்து கொண்டான். ஒரு நாள் சரவணன் அவளிடம் கேட்டான், பவானி, இப்போதெல்லாம் ரொம்பவும் சந்தோஷமாயிருக்கிறாய். என்னோடும் கதைப்பதில்லை, பிள்ளைகளோடும் சரியா பேசுவதில்லை. ஆனா உன்னோட சந்தோஷத்துக்கு என்ன காரணம் என சரவணன் கேட்டான். சரவணன் கேள்வியால் ஒரு கணம் திகைத்து நின்ற பவானி தன்னை சுதாகரித்து கொண்டு, ஆமா சரவணன், நான் என்னுடைய பழைய நண்பனை சந்தித்து கொண்டேன். அதை கேட்ட சரவணனுக்கு ஏதோ ஒன்று அவள் கூற வருவதை அவனிடம் உணர்ந்து கொண்டாள். அவனிடம் பேசும்போதுதான் அவன் திருமணம் செய்யவில்லை என்று சரவணனுக்கு கூறினான். அவனும் நானும் பள்ளி காலத்தில் இருவரும் மனதால் பாதிக்கப்பட்டவர்கள். இப்போது மீண்டும் இருவரும் இணைந்து வாழ முடிவு செய்திருக்கின்றோம். இப்போதெல்லாம் நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். உன்னுடன் இருந்த காலத்தை விட அவனுடன் பேசும்போதே சந்தோஷமாக உணர்கிறேன். இனி என்னுடைய வாழ்க்கை அவன் கூட மட்டும்தான் இருக்கும் என சரவணன் மனதை சுக்குநூறாக உடைத்து போட்டாள் பவானி. சரவணன் எவ்வளவோ சொல்லியும் அவள் காதுகள் கேட்கவில்லை. அவள் அவள் மனம் அவனை புரிந்து கொள்ளவும் இல்லை. சரவணன் மனைவியின் காதலால் ஏமாற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நிலை குலைந்தான். விருப்பமில்லாத மனைவியுடன் வாக்குவாதம் செய்யும் மனநிலை இல்லாமல் வீட்டின் ஓரத்தில் ஒதுங்கியிருந்தான். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் சரவணன் வேலை முடித்து வீடு திரும்பினான். இரவு நேரம் என்பதால் குழந்தைகளுக்காக இனிப்பு பண்டங்களுடன் வந்தான். வந்தவன் வாசற்கதவு திறந்திருப்பதை பார்த்து அதிர்ந்து போனான். உள்ளே நுழைந்ததும் குழந்தைகள் அழுது கொண்டிருந்தன. மூலையில் இருந்த மேசையில் ஒரு கடிதம் காற்றின் வேகத்தில் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த கடிதத்தை நோக்கி அவன் கால்கள் நடந்தன. அதனை எடுத்து படிக்க ஆரம்பித்தான். சரவணன், என்னை மன்னித்து விடு. உன்னுடன் வாழ்ந்த வெறுமையான வாழ்க்கை எனக்கு வேண்டாம். அதனால் நான் எனக்காக வாழ காத்திருக்கும் காதலிடம் செல்கிறேன். அதனை படித்த சரவணன் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டத் தொடங்கினான். வாழ்க்கை எப்படியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? குழந்தைகளை கட்டி அரவணைத்து கொண்டான். தன்னையும் புரிந்து கொள்ளாமல் தன் குழந்தைகளையும் ஏமாற்றி விட்டாள் என மனம் நொந்து கொண்டான். அவன் வாழ்க்கை, காதல் எல்லாமே ஏமாற்றப்பட்டு வெறுமையான வாழ்க்கையை குழந்தைகளுக்காக வாழ பழகி கொண்டான். வாழ்க்கையை புரிந்தவர்களுடன் வாழும்போதுதான் சொர்க்கம், இல்லையே வாழ்க்கை நரகம்தான்.